ஓம் நம சிவாய. சிவாய நம. சதானந்த மடம். சிவாய நம. ஐயா ஜீவசமாதி அப்பப்போ வருவோம். கிட்டத்தட்ட ஐந்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். இப்போ ஐயாவை இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானே போற்றி. ஐயா சதானந்த ஐயா ஜீவசமாதி கிட்டத்தட்ட பல வருடங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, ஃபுல்லாகவே காமிக்கிறோம். ஒவ்வொரு நான் கிட்டத்தட்ட ஐந்து வருஷமாக வந்திருக்கேன். ரொம்ப வைப்ரேஷன் உள்ள ஜீவசமாதி. சிவாய நம. ஓம் நம சிவாய. இதான் நுழைவாயில் பாருங்க. அப்படியே ஒரு பசுமையான இடம் மாதிரியே இருக்கும் ஃபுல்லாக. எவ்வளோ அமைதியான இடங்க, ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்படியே ஒரு பவர்ஃபுல்லான ஏரியா அந்த உள்ள.
ஓம் நம சிவாய. பைரவர் இருக்குங்க. எங்கே ஜீவ சமாதி வந்தாலும் உயிர் ஜீவன்கள் எல்லாமே இருக்கும். அதில் பைரவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். முதல்ல நம்ம பைரவருக்கு சாப்பாடு வைப்போம். சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயாவை போய் பார்ப்போம். எங்கே ஜீவ சமாதி போனாலும், ஏன்னா பிஸ்கட் போடாதீங்க அதிகமாக. பிஸ்கட் போட்டால் அதை முடியெல்லாம் கொட்டும் பைரவர்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வறுக்கி புறை இது போட்டாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு முடியெல்லாம் கொட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த புறை வாங்கி வந்துருக்கும். சிவாய நம. ஓம் நமச்சிவாய. பைரவ மூர்த்தியை போற்றி போற்றி நமச்சிவாய. பா பா பா.
சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி சிவாய நம. ஐயா ஸ்ரீமத் சதானந்த சுவாமி பிரம்ம குருதேவா சுவாமிகள் ஜீவசமாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பாருங்கள், கிட்டத்தட்ட பழமையான ஜீவசமாதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு ஜீவசமாதி, மூணு நாலு அஞ்சு ஜீவசமாதிகள். ஐயாவுக்கு ஆறு மொத்தம். இங்கே எல்லாமே குருதேவர்கள் ஜீவமாக இருக்காங்க. ரொம்ப வைப்ரேஷனான இடம். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி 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 நம சிவாய. சிவாய நம, ஓம் நம சிவாய. எங்கே நம்ம கோவிலுக்கு போனாலும் முதல்ல முடிஞ்ச வரைக்கும் ஒரு விளக்கு எரியிற மாதிரி ஒரு தீபம் தீ நம்ம தீபம் ஒரு பத்து ரூபாய்க்கு எண்ணெயை வாங்கியாவது முதல்ல அங்கே எரியிற தீபங்களுக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றி முதல்ல அந்த தீபம் எரியணும் அந்த இடத்துல. அதுவே நம்மளுடைய கர்மாக்கள் கொஞ்சம் குறையும். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி சிவாய நம. ஐயா உள்ளார ஜீவமாக இருக்கார். ஐயாவோட ஜீவசமாதி. சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி நம சிவாய. ஐயாவை இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிக்குவோம். ஓம் நம சிவாய.
இப்போ வந்து நாங்கள் லஞ்ச் டைமுக்கு வந்துருக்கிறோம். அதனால் க்ளோஸில் இருக்குது. பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் ஐயாவுக்கு எல்லாமே பூஜை நடக்கும். நாங்கள் அடிக்கடி வருவோம் இங்கே. சிவராத்திரி டைமில் வருவோம். அற்புதமாக இருக்கும். இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு ஒரு நல்ல விடிவு காலமே வந்தது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐயா. சிவாய நம. வைப்ரப வைப்ரேஷனான இடம். மக்கள் நீங்களும் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணுங்க. சிவாய நம. இது எந்த இடம்னு சொல்கிறேன், எப்படி வரணும்னு சொல்கிறேன். வீடியோவை கேட்டு பார்த்துட்டே வாங்க. லாஸ்ட்டாக இந்த வீடியோவை சொல்லும்போது இந்த அட்ரஸ் சொல்கிறேன் நான் முடியும் போது. சிவாய நம. ஓம் நம சிவாய. இப்போ நாம் அடுத்த ஜீவ சமாதி இங்கே இங்கே பாருங்கள், மரத்துக்கு கீழே வில்வ மரம் இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு ஜீவ சமாதியும் இங்கே இங்கே குரு அவர் சீடர்களாக இருந்திருக்கிறாங்க. இங்கே ஜீவ சமாதியாக இருக்குது. வில்வ மரம் வேறு, வில்வ மரத்துக்கு கீழே ரெண்டு ஜீவ சமாதி. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஐயா அடுத்து நாம் இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறார் சீடர்கள். சிவாய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம. ரொம்ப கிட்டத்தட்ட பழமையான ஜீவசமாதிகள். இதெல்லாம் எத்தனை வருஷத்துங்கள் கட்டியிருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஓம் நம சிவாய. இந்த இந்த இடம் வந்து ஐயா வந்து இது மேலே உட்காந்து தியானம் பண்ணுவார். நான் கேட்டிருக்கிறேன். உட்காந்து காலையில் காட்டியும் முதல்ல இங்கே பக்கத்தில் குளம் இருக்கேன், குளிச்சுட்டு இங்கே தியானம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய இடத்துல அவர் பார்த்து இங்கே கேள்வி கேட்பேன், சொல்லிக்கிறாங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. எங்கே போனாலும், எந்த கோவில் ஜீவசமாதி போனாலும் ஜீவசமாதி போனாலும் முடிந்த வரைக்கும் கலசத்தை பார்த்து ஒரு தரம் வணங்கிங்க. கோவில் கலசம் கோவில் இருந்தாலும் எங்கே கோவிலில் கலசம் இருந்தாலும் முதல்ல வணங்கிட்டு, ஏன்னா நாம் கலசத்தில் தான் சாமி வந்து முதல்ல பிரதிஷ்டம் பண்ணி அதுக்கப்புறம் சாமி இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. அவ்வளோ ஒரு பழமையான ஜீவசமாதி. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இங்கே ஐயாவை தரிசனம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிவாய நம. ஓம் நம சிவாய. இங்கே இப்போ அடுத்தது ஒரு ஜீவசமாதி இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பவர்ஃபுல்லான இடம், ரொம்ப வைப்ரேஷனான இடம். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் பெருமாள். சிவாய நம. ஓம் நம சிவாய. அடுத்தது இங்கே தனியாக நம்ம இங்கே உட்காந்தாலும் தியான மண்டபம் தனியாக இருக்குது. தியானம் தியான பயிற்சி மையம் மண்டபம் எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி க்ளோஸில் இருக்குது. ஈவினிங் தான் திறப்பாங்க. நாங்கள் மதியான டைமில் வந்திருக்கிறோம். இப்போ க்ளோஸில் இல்லை, ஓப்பனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி யாரும் ஒன்றும். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி. இந்த தியான பயிற்சி நடக்கும். அமைதி காப்போம். ஐயாவுடைய சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அவர் பாருங்க, பசுமையான இடம். நிறைய இந்த இடத்துல வந்தீங்கன்னா எப்படி ஒரு அப்படியே அமைதியான ஏரியா, ஒரு சவுண்ட் இருக்காது, நல்லா ஒரு வைப்ரேஷனான ஏரியா. சிவாய நம. இன்னும் ரெண்டு ஜீவ சமாதிகள் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு அடுத்தது நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய அட்ரஸ் நான் எங்கே எப்படி வரணும்னு சொல்கிறேன். சிவாய நம. ஓம் நம சிவாய. நம்ம இங்கே வந்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் பகவான் அவருக்கு நம்ம பிஸ்கட் கொடுப்போம். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. வா பகவானே போற்றி போற்றி. கோவப்படுறாரு, அவர் வீடியோ எடுக்கிறாருன்னு கோவப்படுறாரு, கீழே போடுறதுக்கு கோவப்படுறாரு. சிவாய நம. ஜாஸ்தியாக
ம் ஆமாம்.
கடிச்சிட்டு போகுதுடா.
அடிச்சிருண்டா.
ஆ அது ரொம்ப போ நம்ம மிரட்டு.
பல்லு இருக்குமா?
சிவாய நம. ம் பாருங்க எவ்வளோ அற்புதமான கார்டன், சூப்பராக இருக்குது பாருங்க இந்த ஏரியா, எவ்வளோ பசுமையாக. அன்னதான கூடம் அங்கே இருக்குது. சிவாய நம. பௌர்ணமி டைமில் ரொம்ப பிரபலமாக இருக்கும். அதே மாதிரி ஐயா அவதரிச்ச நாளில் பயங்கர கூட்டம் இருக்குங்க. சிவாய நம. ஓம் நம சிவாய. இன்னொரு ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிவாய நம. ஐயாவுடைய சீடர் சதானந்த சுவாமிகள், சீடர் ஸ்ரீ நாராயண சுவாமி ஐயா. ஓம் நம சிவாய. ரெண்டாயிரத்தி மூணில் ஐயா ஜீவம் அடைஞ்சிருக்காரு. சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானியை போற்றி போற்றி நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இங்கே தியான மண்டபம் உட்காந்து, இங்கே ஒரு தியான மண்டபம் பார்த்து இங்கே உட்காந்து சொற்பொழிவு ஆற்றுற இடம். சிவாய நம. இந்த இடம் வந்து சொற்பொழிவு மாத குரு பூஜை விழா, மகா நட்சத்திர சிறப்பு பூஜைகள் எல்லாம் வரவேற்கின்றது. இங்கே பாருங்க எல்லா சாமி எல்லா சித்தர்களும் இருக்காங்க. சிவாய நம. சொற்பொழிவு ஆற்ற இடம். சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி ஐயா. சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானை போற்றி. இதுக்கு வழி எப்படி வரணும் இப்போ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து தரிசனம் பண்ணணும். நிறைய அடியார்கள் நிறைய பேர் இப்போ நம்ம சென்னை கிட்டே இருப்பீங்க. வரவங்க கிட்ட வந்து இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, சென்னை கிட்டே இருக்குது இது. தாம்பரத்துக்கு பக்கத்தில். கிட்டத்தட்ட நம்ம திருச்சி பைபாஸ்லேருந்து பெருங்குளத்தூர் லெஃப்ட்டு சதானந்தபுரம்னு ஊரே இருக்குது. அங்கே வந்தோம்னா இங்கே ஐயாவை தரிசனம் பண்ணலாம். நம்ம சென்னையில் இதில் வந்து திருச்சியிலேருந்து பக்கம் வர்றவங்க அங்கேருந்து வந்து அந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இறங்கி ஆப்போசிட்டில் வந்து வந்தால் ஆட்டோ வரும். இங்கே வந்தீங்கன்னா நேராக அங்கே சதானந்தபுரமே வரலாம். சென்னையிலேருந்து இங்கே ஒரு பதிமூணு கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளார வந்தால் பார்க்கலாம். சிவாய நம. கிட்டத்தட்ட இது பழமையான ஜீவசமாதி. இங்கே வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணி பாருங்கள். ஐயாவின் அருள் பெறுங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம, குருவே சரணம். என் ஐயாவை குருவாக நான் ஏற்று கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகுது. இன்றைக்கி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம நமக்கு பகவான் தான், இந்த ஐயா தான் எனக்கு வழிகாட்டியாக இருந்தார். என் மனதுக்குள் வந்து பேச ஆரம்பித்த அப்புறம் தான் ஐயாவை நான் இங்கே தொடர்ந்து வந்து போவோம். மன நிறைவோடு இருக்குது. நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி. குருவே சரணம். சிவாய நம. அட ஏய், அது மட்டும் தனியாக கட்டி
மகேஷா.
ஆ பண்ணுறான் பண்ணுறான்.